அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளேயான வேலை திட்டத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் நேற்றைய தினம் அந்த வெளிநாட்டு உறவுகளுடைய, அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், லண்டன்லேருந்து பதினேழு ப்ளவுஸ் வந்து ஒரு அங்கிள் ஒரு ஆள் கொண்டு வந்திருந்தவர் என்று சொல்லியிருந்த நாங்கள். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் அந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து முழுமையாக முடிஞ்சது. அப்போ முடிஞ்ச உடனே நான் அண்ணாவுக்கு கால் பண்ணி சொன்னேன், உங்களுடைய ப்ளவுஸ் எல்லாம் முடிஞ்சது வந்து எடுங்கன்னு சொல்லி. அப்போ அண்ணா வந்து ஏழு மணி அப்படி, அதாவது வந்து இரவு ஏழு மணி அப்படி வந்திருந்தவர். வந்து எல்லா ப்ளவுஸுமே எடுத்துட்டு, ஸோ அவருக்கு வந்து நாங்கள் தைச்ச விதம் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அப்போ எல்லாத்தையும் வந்து பா பார்க்குறார். அதாவது வந்து நான் ஏழு மணி போல் இங்கே கடைக்கு இல்லை, வெளியில் கடைக்கு போயிட்டேன். அப்போ கால் பண்ணார், கடைக்கு வந்து போட்டு தான். அப்போ நான் வாரேன். அப்போ அவர் ஒவ்வொரு ப்ளவுஸாக எடுத்து அவங்களுடைய ப்ளவுஸோடு மேட்ச் பண்ணி வச்சு பார்க்குறார். அப்போ பார்க்கவே எனக்கு விளங்கிட்டு ஆளும் கொஞ்சம் பிஸியாகிற ஆள் தானு சொல்லி. அப்போ பார்த்துட்டு அப்போ அவருக்கும் வந்து தையல் எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்தானே. அப்போ மறுபடியுமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு ப்ளவுஸ். ஸோ அவங்களுடைய மகளுக்காம். ஸோ பன்னெண்டு ப்ளவுஸ் கொண்டு வந்து தந்திருக்காங்க. ஸோ அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான துணிகளோட வந்திருக்கார். ஸோ யாழ்ப்பாணத்தெலாம் எடுத்திருக்கார் போல இருக்குது. அது மட்டும் இல்லை, இது தைச்சு முடிய இன்னும் ஒரு மகளுக்கு வந்து சார் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்கு வேலை செய்கிற அந்த படியினையும் வந்து இன்றைய தினமும் கூப்பிட்டுனாங்க. ஸோ வேலை கொஞ்சம் கூட தானே, அப்போ வந்து செய்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நேற்றைய தினமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய அவசர ஓர்டர் உடுப்புகள் எல்லாமே வந்து தையல் நடந்தது. ஸோ இனி இதுகள் எல்லாத்தையும் நான் பார்த்து ஒவ்வொன்றா எதுவும் பிழை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து மடித்து வைக்கணும். நூல்கள் இருந்தால் அதுகள் எல்லாத்தையும் வெட்டி கிட்டி. ஸோ அவங்க வந்து அவசரத்தில் தச்சு தச்சு எறிவாங்க. சில பேர் வந்து நூல்கள் எல்லாத்தையும் வெட்டி நீட்டாகவே கொண்டு அனுப்புவாங்க. சில பேர் வந்து அந்த நீட் வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ அதுகளை நாங்கள் பார்த்து நீட்படுத்தி, ஸோ எல்லாத்துக்கும் முண்டைக்கு நான் தான் வேறு குக்ஸ் கட்டணும். நேற்றும் அப்படித்தான் அக்காட மகன் வந்து ஏதோ கபடி மச்சாம் அப்படின்னு சொல்லி போட்டு சு போயிட்டார். அப்போ அப்போ நான் தான் முழுக்க சார் ப்ளவுஸுக்கு எல்லாம் குக்ஸுகள் அப்படி இப்படின்ட்டுலாம் கட்டினது. ஸோ நேற்றே வந்து சரியான டயர்ட் ஆகிட்டுதுன்னு சொன்னால் தைக்கிறதோ வெட்டுறதோ அதே மாதிரி குக்ஸ் கட்டுறதோ கடைகளுக்கு போகிறோண்டா கடைகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சரியான பிஸி ஆகிட்டு. அதே மாதிரி தான் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடவுளாக தான் இருக்கும் வேலை. ஸோ இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லண்டன் ஃபேமிலி தான், அவங்களுடைய மகளுக்கு வந்து தைக்க தந்தவங்க. ஸோ அவங்க வந்து எங்கள்கிட்ட ஏற்கனவே கவுனுகள் ப்ளவுஸ்கள்னு சொல்லி தைச்சவங்க தானே. அப்போ அவங்களுக்கும் பிடிச்சி கொண்டு தான் மறுபடியும் வந்து தைக்க தந்தவங்க.
அதை விட வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து அடித்து ஊற்றுது. ஸோ மழை காலம் தானே, இனி வந்து ரோட்டில் பெருசாக ஆக்களையும் காண கிடைக்காது, ஃபங்க்ஷன்களும் குறைஞ்சிரும், அப்போ வேலைகளும் குறைஞ்சிருமென்று தான் நினைக்கிறேன். ஸோ வெளியில் எதுவும் ஃபங்க்ஷன்கள் செய்கிற அப்படின்னு சொன்னால் தான் உடுப்பு வேண்டாலும் தைக்க வருவாங்க. கடும் மழை, விடிய இரவு ஃபுல்லாக மழை பெய்யலை. விடிய ஒரு எட்டு மணியிலேருந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. அது வந்து கடும் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. கடைக்குள்ளே இடக்கிட வந்து தண்ணியல் ஒழுகி கொண்டு தான் இருக்குது. ஸோ பெரிய பெரிய அளவில் கடை வந்து திருத்தம் செய்யலை தான். அப்போ வந்து கடைக்கு வந்து ஒழுகி கொண்டிருக்கு. வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன் மழை எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லி. இந்த பாருங்க மழையை எப்படி அடித்து ஊற்றுன்னு சொல்லி. இந்த அங்கே இந்த கடைக்குள்ளால தண்ணி இந்த உடத்தால் ஒழுகுது. அதுக்கு தான் ஒரு போனி ஒன்று வச்சு கிடக்கு, சரியான ஒழுக்காக கிடக்கு. இந்த ரோட்டால் வந்து பாருங்கள், ஆட்கள் எல்லாம் இனி அவசர அவசரமாக ஓடுறினா இனி வந்து இப்படி தான் ரோடு இருக்கும். ஸோ மழை தானே, மழையை கொடுத்து பழிக்கிற மாட்டினோம். அப்போ ரோட்டும் வந்து இனி வெறிச்சோடி தான் காணப்படும். ஓகே, உள்ள போவோம். ஓகே, இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலே எழும்பினான், மழையும் பெஞ்சது. அப்போ குளிச்சுக்கோ நிற்க கோல் ஒன்று வந்துருந்துச்சு. அண்ணா கடையடியில் நிற்கிறோம், அளவெடுக்கணும், ஒருக்கா வருவீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ சாப்பாட்டையும் வந்து கட்டி கொண்டு வந்தது. ஸோ சாப்பாடு வந்து இன்றைக்கி சாருவக்காக்களுடைய வீட்டில் இருந்தான் சாப்பாடு வந்தது. ஸோ அவங்க தான் வந்து எங்களுக்கு காலையில் சாப்பாடு இப்போ செய்து தாரவங்க. ஸோ தம்பியோட செய்கிற கொஞ்சம் கஷ்டம்தானே. அப்போ சாருவக்காட்டை வந்து காலையில் சாப்பாடு பொறுப்பு கொடுத்து கிடக்கு. அவள் வந்து காலையில் சாப்பாடு செய்திருவா. ஸோ நேற்றும் அவள் தான் தந்தவா, இன்றைக்கும் அவள் தான். ஸோ நேற்றிலிருந்தான் அது ஆரம்பமாகினது. ஸோ என்னவோ தெரியல, கடை திறந்த நாள்லேருந்து எனக்கு ஒரே நித்திரை பிரச்சனை. இரவில் வந்து நித்திரை வர்றது சரியான குறைவாக இருக்குது. ஒரு மூன்று மணி நாலு மணி ஆகுது நித்திரைக்குள்ள. பிறகு விடியல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கே எழும்பிடுவேன். இப்போ நித்திரை பிரச்சனைலாம் ஏதோ ஒரு கண் தூக்கம் அப்படியா இருக்குது. அதான் ஒரு அம்மா கேட்டவா, ஒரு முகம் வந்து ஒரு வாட்டமாக இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இதான் நம்ம பிரச்சனை, நித்திரை பிரச்சனை. நித்திரை வந்து ஒரு மனுஷருக்கு உண்மைக்குமே வந்து முக்கியம். அந்த நித்திரை வந்து இல்லாட்டி கொஞ்சம் எல்லாத்துக்கும் இன்றைக்கு குக்ஸ் கட்டணும். இன்றைக்கும் பெறையில கடமான் பத்து ப்ளவுஸுக்கிட்ட குக்ஸ் கட்ட வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ம் நேற்று அவர் பத்து ப்ளவுஸ் தைச்ச வர்றான். பத்து ப்ளவுஸுக்கும் வந்து குக்ஸ் கட்டணும். போவோம் வாங்க. ஓகே, அப்போ யாரோ வந்து நிற்கிறோம். அடுத்த கட்டம் என்ன நடக்குன்ற பாப்போமா. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பன்னெண்டு ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணப்போம். இந்த பாருங்க, ஆரம்பமே ஒரு வெள்ளை கலர் ப்ளவுஸ் உண்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அளவு ப்ளவுஸ். ஸோ இந்த அளவில் தான் இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். ஸோ எந்த ஒரு மாற்றமும் வேண்டாமா, இப்படியே ப்ளவுஸ் எல்லாத்தையும் தைக்கட்டுமாமுண்டு சொல்லியிருந்துச்சுன்னா. ஸோ ஹார்ட் ஷேப்பில் வந்திருக்கு. நான் வட்டம் நினைச்சேன், ஹார்ட் ஷேப்பில் வந்திருக்கு. முன்னுக்கு வந்து வட்ட கழுத்து தான். ஓகே, அப்போ இந்த குஞ்ச மாடல் வந்து குஞ்சம் வந்து தாங்கள் இறக்கி ஒரு அனுப்பிடணும்னு சொல்லியிருக்கணும். ஸோ என்ன மாதிரி குஞ்சம் பெறப்போதோ தெரியலை. என்ன கொஞ்சமாக இருந்தாலும் அடிக்கத்தானே வேணும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அந்த காஞ்சிரி ப்ளவுஸே இது ஒன்று தான் கூடுதலாக அந்த துணி போலாம் கிடக்கும். அஞ்சு ஆறு ஏழு. ஸோ எல்லாத்துக்கும் லைனிங் கொண்டாந்துருக்கணும். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. பன்னிரெண்டு ப்ளவுஸ் வந்து மொத்தமாக வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரே கழுத்து தானே. ஸோ ஒரு மூணு ப்ளவுஸாக போட்டு போட்டு வெட்டலாமன்று இருக்கிறேன். ஸோ கேன ப்ளவுஸையும் போட்டு வெட்டக்கூடாது, மூன்று ப்ளவுஸையும் போட்டு வெட்டுவோம் முதல்ல. லைனிங்கள் வந்து துவைக்கல தானே, அப்போ நாங்கள் லைட்டாக நினச்சி போட்டு வெட்ட ஆரம்பிப்போம்.
இப்போ அன்றைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், இதில் நாங்கள் சார் ப்ளவுஸ் மருந்தடிச்சு வெட்டுறோம்னு சொல்லி போட்டுனாங்க. ஆனால் அப்போ வீடியோ முழுமையாக பா ஒரு சில பேர் பார்க்கல போல இருக்கு. அப்போ என்ன மருந்து அடித்து வெட்டுறீங்களா, ஏன் என்னத்துக்காக அந்த மருந்து அடித்து வெட்டுறதா அப்படின்னு கேட்டு கிடக்கு. யாரோ ஒன்று நேற்று போல இருக்கு. நிற்கணும் தண்ணி அள்ளி தார கூட இன்றைக்கு ஆக்கலாம் போடுவோம். Right, okay. அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ரெண்டு வெளிநாட்டுக்காரர்கிட்ட உடுப்புமே வந்து போயிட்டுது. ஸோ இன்னும் ஒரு வெளிநாட்டுக்கார உடுப்பு வந்து தைக்க தந்தவங்க. ஸோ அதாவது வந்து லண்டனில் இருக்கிற அக்கா ஒரு ஆள் தைக்க தந்திருந்தவங்க. ஸோ அவங்களும் வந்து சார் ப்ளவுஸை விட்டுட்டு அவசரமாக விளக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ தங்களுடைய சொந்தக்காரர் இங்கே வந்து நிற்கணுமா, அப்போ அவைகள்ட்ட தைச்சி கொடுத்து விடுங்க. அதே மாதிரி அவங்கள உடுப்பை கொண்டு வருவாங்க.
அதுகளையும் தைச்சி கொடுத்து விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே வந்து இன்றைக்கு சரியான களைப்பு. இப்போ கூட எனக்கு களைக்குது கதைச்சு கொண்டிங்க. இப்போ தான் மழை மண்டு குப்ஸ்கள் கட்டி கப்புகள் கட்டி ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு அவசரமாக கொடுத்து விட்டது. என்னன்னு சொன்னால் கட்டாயம் பார்சல் திங்கக்கிழமை அனுப்பணும். அப்போ தூரத்துலேருந்து வந்துட்டாங்க. அப்போ ஒரு அவசரமாக எல்லாத்தையும் செய்து தர சொல்லி இன்றைக்கு வேலை ஆறப்படியிலும் இல்லை தானே. அப்போ நான் தான் ரெண்டு எல்லாத்தையுமே வந்து அவசரமாக செய்து கொண்டிருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரியல் ப்ளவுஸ் துணிகள் எல்லாம் இருக்குல்லோ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெளியில் எடுத்ததுக்கான காரணம் வந்து திங்கட்கிழமை எல்லாத்தையுமே வந்து வெட்டுறதுக்காக. அதாவது வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இப்போ திங்கட்கிழமை எல்லாத்தையுமே வந்து வெட்டுறதுக்காக தான் எடுத்தது. அதே மாதிரிக்கு அன்றைக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் தானே என்னன்னு சொன்னால் இது வந்து அணுவுக்கு தந்து விட்டவா, இது யார் தந்ததுன்ற கட்டாயம் நான் சொல்லி ஆகணும். அன்றைக்கு நான் ஏதோ ஒரு யோசனையில சொல்லலாம் அவர்கிட்ட. அப்போ பேர்ஸும் வந்துருந்துச்சானா அந்த பேர்ஸ் ரெண்டுமே வந்து எனக்கு தான் வந்து அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ உண்மைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், லண்டன்ல இருந்து எங்களுடைய உஷாமா வந்து எங்களுடைய வீட்டை தங்கி நின்றவங்க. அப்போ அவங்க வந்து நிற்கல. அப்போ அங்கே வரும்போது எனக்கு வந்து பேர்ஸ் வேண்டிட்டு வந்தவங்க. அப்போ அந்த பேர்ஸ் வந்து என்கிட்ட தந்தவங்க. அப்போ நான் வந்து அதை வந்து அணுகிட்ட கொடுத்தேன். அப்போ அணு வந்து அப்பாட்ட பேர்ஸ் வந்து இல்லைன்னு சொல்லி அதை வந்து மாமாட்ட கொடுத்தது. அப்போ அதை வந்து உஷா அம்மாவுக்கு அது தெரிஞ்சிட்டு, அப்போ உஷா அம்மா சொன்னா நான் வசந்த் கொண்டு வந்தேன்னா அப்போ வசந்த் கொண்டும் இல்லை, என்ன அதை அது வசந்திட்ட சொல்லி நான் கொடுத்தேன் நீங்கள் உண்டு. அப்போ நான் என்னட்ட சொல்லிட்டு தான் அம்மா கொடுத்தது. அப்போ என்னோட பேர்ஸ் இருக்குது தானே, அப்போ அதான் நான் கொடுத்தனான்னு சொல்ல அம்மாவுக்கு வந்து ஒரு கவலையாக போயிட்டுது. அப்போ அதுக்காக தான் அம்மா வந்து எனக்கு பேர்ஸ் ரெண்டு அனுப்பி வச்சிருக்கா. ஸோ இதை வந்து நீங்கள் பாவிக்கிறதுக்கு தான் அனுப்பினான், ரெண்டையுமே நீங்கள் வச்சு பாவிக்க சொல்லி தான் எனக்கு அனுப்பியிருந்தவங்க. அப்போ உண்மைக்கு உண்மைக்குமே வந்து இன்றையிலேருந்து அந்த பேர்ஸை வந்து நான் பாவிக்க போகணும். கட்டாயம் வந்து யார் தந்ததுன்றதை நான் சொல்லி போட்டு தான் பாவிக்கணுமென்று இருந்தேன் நான். அந்த வகையில் இன்றைக்கு வந்து ஒரு பேர்ஸை வந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த பேர்ஸை தான் வந்து நான் பாவிக்கிறதுக்காக எடுக்க போகிறேன். ஸோ இது வந்து சிப்பும் இருக்குது, அப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஸோ மற்றது வந்து அம்மா இதுக்குள்ளே வந்து இருநூறுவா காசும் வச்சு விட்டுவா தானே, அப்போ சிலவளுக்கு தேவைப்படும் இருநூறுவா. ஆனால் என்ன புது தாளாக கிடக்கு இருபது இருநூறுவா நூறு நூறுரூவா. இப்போ வந்து இண்டையிலேருந்து என்னுடைய பேர்ஸுக்கு வந்து விடுதலையா. உண்மைக்குமே வந்து ராசியான பேர்ஸ் தான், கொஞ்சம் பழுதாகி விட்டது, அவ்வளோதான். இப்போ வந்து இண்டையிலேருந்து எங்களுடைய பேர்ஸை வந்து முழுமையாக மாற்ற போகிறோம். அதுக்காக எரிய போகிறதில்லை, மாற்ற போகிறோம். காற்றுலாம் கணக்க வருதுன்னு நினைக்கியல்.
இது ரகசியமாக வச்சுருப்போம். தேவையான இது முதல்ல வந்துட்டு இருக்கிற காசுகளை வைப்போம். இப்போ பெருசாக பின் பாக்கெட் ரெண்டு பேர்ஸ் வைக்கல தானே, அப்போ கொஞ்ச காலமே நீ பேர்ஸ் பாவிக்கும். இப்போ சைட் பாக்கெட்டுகள் போட வலிக்கிட்டா பிறகு இதெல்லாம் வந்து தேவையான சாமான். அதுக்குள்ள என்னென்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி இதில் சிப்பு சிப்போனோட அதுக்குள்ள வைக்கலாம். ரைட், ரைட்டா. அடைவு துண்டோல் எல்லாம் கிடக்கு. இதுக்கு வச்சு போட்டு மூடி விட்டா ஓகே கிடக்கும். அப்படி நல்ல பர்ஸ் தானே. ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை திறக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து சந்தோஷமாக கடவுள் வந்து வேலை செய்யலாம். கடையை திறக்க விட்றாங்க இல்லையப்பா. வா, காட் காட்டாக வச்சு தள்ளுறவன். பிஓசி பேங்க், கொமர்ஷியல் பேங்க், எனக்கே தெரியல. இது வந்து பீப்புள்ஸ், இது வந்து சம்பத், எல்லாம் வச்சிருக்கோம். இது வந்து என்ன நொதர்ன் ஹாஸ்பிட்டல். ஸோ அதாவது வந்து ஒரு தட்ட விசிட்டிங் கார்டு கிடக்கு. ஸோ கடைகளுக்கு போகிறதான கொழும்பு நோக்கி. இதோட நான் வைக்கியே எல்லாம் அமெரிக்கா இருந்துருவேன். லைசன்ஸ் முக்கியம். ரைட், விசிட்டிங் கார்டு கொஞ்சம் விசிட்டிங் கார்டு எடுத்து வேர்ஸுக்கு வச்சேன்னா தான் ஓகே.
ரைட், ஓகே, இதை வந்து கவனமாக வைப்போம். ஓகே நண்பா, போயிட்டு வாங்கோ, பாய் பாய். கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு இனி ரெஸ்ட்டு தானவே. இதுக்கே கொண்டு ரைட், வைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது இதில். ரைட், ஆனால் சிப்பு போட்டு போக மாதிரி இல்லை இவ்வளோ மச்சா ஒரு ரவுண்டு மிஸ் ஆயிடுச்சு டபுளே. ரைட், ஓகே, அப்போ ரொம்ப ரொம்ப thanks அம்மா. உண்மைக்குமே வந்து இவ்வளோ தூரம் நேசித்து எனக்கு வந்து இப்படியான ஒரு பேர்ஸ் அனுப்பினாக்கு உண்மைக்குமே வந்து ரொம்ப நன்றி அம்மா. பேர்ஸ்ன்றதை விட இவ்வளோ நாளும் அந்த ஒரு ஏக்கத்தில் இருந்திருக்கணும்னு நினைக்க மனசு உண்மைக்குமே வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அப்போ நானும் அந்த வீடியோ இதோட முடித்துக்கொள்ள போன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தயங்காமல் எங்களுடைய நம்பர் எங்களுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதனூடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உடுப்புகளை தைத்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.